ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. கோதாஸ்துதியின் நான்காவது ஸ்லோகம். கிருஷ்ணான்வயேன தததீம் யமுனானுபாவம் தீர்த்தைர்யதாவதவகாஹ்ய சரஸ்வதீம் தே கோதேவிகஸ்வரதி யாம் பவதி கடாட்சாத் வாச்சஸ்புரந்தி மகரந்த முச்ச கவீனாம். இப்போ இந்த ஸ்லோகத்திற்கான அர்த்தம் பார்க்கலாமா? கோதா பிராட்டியே, நீ யமுனை நதி போல் இருக்கிறாய். யமுனா நதி ஜலம் கருமை நிறம் உள்ளதாய் இருக்கும். கருப்பு என்பது தோஷமில்லை. மிக அழகானபடியால் யமுனை நதி கருமை நிறம் உள்ளது போல் தோன்றும். வைரக்கற்கள் கருமை நிறம் போல் பிரகாசிக்கும். அதிக பிரகாசத்தால் கண்ணன் யமுனை நதிக்கரையில் பலபடியான விளையாட்டுக்களை புரிந்தான். கண்ணன் சம்பந்தத்தால் யமுனை நதி பிரகாசித்தது. உன்னுடைய ஸ்தோத்திரங்களும் பிரபந்தங்களும் கண்ணனுடைய பெருமையை பலபடியாக விளக்குகிறது. உன் அனுகிரகத்தால் மதுரமான அழகான வாக்குகள் உண்டாகுகிறது. எவ்வளோ ஆச்சரியமான அர்த்தம் இல்லையா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.